ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பீட்ரூட் வடை தான் பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு பீட்ரூட் அப்படியே சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி துருகி எடுத்துக்கிறேங்க. துருகி எடுத்துட்டு நான் ஃபஸ்ட்டே வந்து கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கேன். வெறும் கடலை மாவு மட்டும் கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து நமக்கு தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கடை மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, நான் வீட்டில் அரைச்சது தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் செய்யணும். அதனால் வந்து நம்ம அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. அதிகமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதிகமாக போட்டுக்கிட்டா கூட ஓகே தான். நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சோம்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சோம்புன்னு தெரிஞ்சால் அப்படியே நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு பெருஞ்சீரகம் தான் நான் சொல்லி பழகிட்டேன். அடுத்ததாக கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் பஃபியாக வரும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நான் நல்லா கடலை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம வந்து எப்படி போட போகிறோம் அப்படின்னா வடை மாதிரி தட்டி எடுப்போம். இதில் கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு கல் உப்பு வந்து பொடி பண்ணி வச்சுருந்தேன், அதான் சேர்த்துருக்கேன். அதோடு நம்ம துருவி வச்சிருந்த பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறணும். எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா நம்ம பருப்பு வடை இருக்கா, நம்ம பருப்பு வடையை விட கொஞ்சம் லூஸாக இருக்கும். பருப்பு வடைக்கு வந்து கொஞ்சம் இதை விட கெட்டியாக பிசைஞ்சிருப்போம், கொஞ்சம் லூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடாய் வச்சு அதில் நம்ம வந்து நான் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து இதை போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு ஃபுல்லாக அடுப்பை வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போடுங்க. அதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா பருப்போட பதத்துக்கு தட்டி போடையில் சீக்கிரமாகவும் வெந்துடும். ஆனால் உங்களுக்கு எந்தெந்த சேஃபில் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இது வடை மாதிரி ரவுண்டாக தட்டி போடையில நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாகவும் வெந்திருக்கும். நீங்கள் நல்லா எடுத்து சாப்பிட்டு நல்லா உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதே மாதிரி நல்லா ஹெல்த்தியானதும் கூட இது. நிறையா பேர் பீட்ரூட்டு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் பீட்ரூட்டு பிடிக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த மாதிரி பரட்டி போடுறேன். நீங்கள் வந்து கரண்டி வச்சு கூட பரட்டி போட்டுக்கலாம். எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு மேலாப்புலையும் உள்ளே கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டாட்டா.